தெரியுதா? ஓகே, வணக்கம். நான் உங்கள் Tamil Survivor. Survivors assemble. இன்னைக்கு 300வது நாள். கிட்டத்தட்ட வந்து நம்ம இதை சேனல் ஆரம்பித்து இந்தியா vlog start பண்ணி கிட்டத்தட்ட இன்னைக்கு 300வது நாள். 200வது நாள் கரெக்டாக வந்து நேபாளில் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீம்ஸில் எனக்கு அங்கே நிறைய நெட்டு நல்லா கிடச்சனால அங்கே லைவ் ஸ்ட்ரீம் வந்திருந்தேன். இப்போது நான் எங்கே இருக்கேன்னா மேகாலயாவில் இருக்கேன். மேகாலயாவில் சூப்பராக இருக்குது இடம்லாம். அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒரு 2 நாளாக கரெக்டாக வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். இங்கே தான் டென்ட் எல்லாம் போட்டு தங்கியிருந்தேன். இப்போ தான் வந்து டைம் கிடச்சிச்சு. சரி, 300வது நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அப்படியே லைவ் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவ். ஸோ இதுக்கு முன்னாடி லைவ் வந்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்ன எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத. பட் இப்போ புதுசாக நீங்கள் லைவ் பார்க்குறீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் என்னென்னா, நம்ம இந்தியா vlog start பண்ணி இந்தியா வந்து என்னென்னா கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட இன்றைக்கி 300வது நாள். கிட்டத்தட்ட நம்ம என்னென்ன முடிச்சிருக்கோம்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு, ஜம்மு அண்ட் காஷ்மீர், கார்கில், லே, லடாக், சிம்லா, ஹிமாச்சல் பிரதேஷ், நியூ டெல்லி, ஆக்ரா, லக்னோ, அயோத்தியா, பீகார் அண்டு நேபாள், பூட்டான்லாம் முடிச்சாச்சு. ஸோ இந்த நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக வந்து முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து கரெக்டாக வந்து நான் வந்து மேகாலயாவில் இருக்கேன். மேகாலயாவில் பக்கத்தில் ஒரு ஹிட்சைக்கிங் பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே போகலான்னு தான் வெயிட் பண்ணுறேன். இன்றைக்கி லைவ் முடிச்சுட்டு அப்படியே நான் கையோட கிளம்பலான் இருக்கேன். துணியெல்லாம் காஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து வெயிட் பண்ணுறேன். சரி, 300வது நாள் அப்படியே வந்து நம்ம வந்துட்டோம். ஸோ அப்படியே லைவில் வந்து பேசிடலாம், நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைவ், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் மேப். நான் வந்து ஊடலை இப்போது வர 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 நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த மாதிரி ஆஃப்லைன் மேப்பை வந்து நான் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னா, ஆன்லைன் மேப் என்ன ஆகுதுன்னா, இந்த இதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஃபாலோ பண்ணி இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்னென்னா, இந்த அவுட்லைன் வந்து எனக்கு வந்து அழிஞ்சிக்கிட்டே வருது. 90 நாளில் வந்து எனக்கு வந்து அழிஞ்சிருது. ஸோ அந்த இதுலேயே கூகுள் மேப்ஸ்லேயே வந்து தெளிவாக போட்டிருக்காங்க, 90 நாளில் உங்களுக்கு அழியணுமா, ஆட்டோ டிலீட் ஆகணுமா, இல்லை அழியக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷனை வந்து நம்ம கரெக்டாக செட் பண்ணால் தான் வந்து நம்ம அந்த அவுட்லைன் வந்து டெலீட் ஆகாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரீசன்னால் எனக்கு இப்போ தான் தெரியறனால சேம் வந்து அந்த ஆப்ஷன் நான் எனேபிள் பண்ணேன். இப்போதைக்கு நான் எனேபிள் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் எப்படின்னு தெரில, அது டெலீட் ஆகுமா என்னன்னு தெரில. ஸோ அதனால் வந்து அதை நம்ப முடியாதுன்னு சொல்லிவிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து நான் ஆஃப்லைன்லேயே ட்ராக் பண்ணிக்கிட்டே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வ்ளாகை ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 2025 ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் பண்ணது தான். கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கா? அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஆமாம், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், அப்புறம் ராஜஸ்தான் வந்து ஸ்ட்ரைட்டாக. இதில் வந்து ஸ்ட்ரைட் ரோடு தெரில, பட் நம்ம போனது ஸ்ட்ரைட்டாக தான் போனோம். அப்படி நேராக மேலே போனோம். காஷ்மீர்லாம் முடித்தோம். ஸோ இந்த லைன்லாம் நீங்கள் பார்க்குறது தான் தெரியுதுல்ல. இந்த இதெல்லாம் முடிச்சுட்டு நேராக நேபாள், பூட்டானு. இப்போ எங்கே இருக்கேன்னா கரெக்டாக வந்து தெரியுதா? நார்த் ஈஸ்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நார்த் ஈஸ்ட் ஃபுல்லாக வந்து முடிச்சுட்டு இப்போ கரெக்டாக வந்து மேகாலயா இருக்கேன். இங்கே தெரியுதா மேகாலயா? இந்த இடம் தான் இருக்கேன். நான் ட்ரை பண்ணணும். இப்போ மிசோரம் முடிச்சாச்சு. திரிபுரா வந்து ஏதோ திருட்டு வேலைகள் நிறைய நடக்குதுன்றாங்க. ஸோ அதனால் அது முடிக்கலை. ஸோ அதனால் வந்து இங்கே இந்த பக்கம் வந்துட்டேன், மேகாலயா வந்துட்டேன். மேகாலயா வந்துட்டு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் இப்போ தங்கியிருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து ஒரு ஹிச்ஹைக்கிங் பிளேஸ் இருக்குது. ஸோ இங்கே தான் போக போகிறேன். இப்போ நான் உங்கள் லைவ் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவேன், கையோட கிளம்பிடுவேன். என்னென்னா இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிவிட்டு அப்படியே நான் கிளம்புறது தான் பிளானு. எதுக்கு லைவ் வந்தேன்னா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த 300வது நாள் இன்னைக்கு 300வது நாள்னால லைவ் வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு தான், வேற ஒன்றும் இல்லை. இதை சொல்கிறதுக்கு தான். இன்னொரு நிறைய சில இடங்கள்லாம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதிரி இருக்குது, குகை மாதிரிலாம் பிளேஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். என்னென்னா அதான் சன்செட் வேகமாக ஆயிரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போ 1 மணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-20 நிமிஷம் மட்டும் பேசிவிட்டு ஸோ டக்கு டக்குன்னு கிளம்ப பார்ப்பேன். கிளம்பிட்டோம்னா நேராக அங்கே போயிட்டு அது எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. அது ஹைக்கிங் அது முடிச்சுட்டு நேராக கேவ் இந்த போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த அருவியில் குளிக்கணும். குளிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து ரிட்டர்ன் வந்து இங்கே வர்றதுக்குள்ளே சன்செட் ஆயிருமா என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு லேட் ஆயிரும் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். முடிச்சுட்டு திரும்ப வந்து நேராக இங்கே வரணும். இந்த டென்ட்டு இந்த பேக் எல்லாமே கலெக்ட் பண்ணி, ஏன்னா சின்ன பேக் இருந்துச்சுல இதுக்கு முன்னாடி நான் இந்த செஸ்ட்டில் போடுவேன்ல கருப்பு கலரில், அந்த பேக் தான் கொண்டு போக போகிறேன். அந்த பேக் தான் கொண்டு போகணும். ஏன்னா ஹிச்ஹைக்கிங் அப்படி தான் பண்ண முடியும். ஏன்னா பெரிய பேக்கை எல்லாம் வச்சுட்டு பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த பேக்கை வச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு திரும்ப வந்துட்டு இந்த பேக்கெல்லாம் வந்து பெரிய பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு டென்ட்டு எல்லாமே உட்பட, டென்ட் உட்பட என்னென்ன எடுக்கணுமோ எல்லாமே எடுத்துகிட்டு ரிட்டன் அடுத்தடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான். இது சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து லைவ் வந்திருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. சவுண்டு கேட்குதா? நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், சவுண்டு கேட்குதுன்னே தெரில. ஹலோ, சவுண்டு கேட்குதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சவுண்டு நான் பேசுகிறதெல்லாம் தெளிவாக கேட்குதா? ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரம் நான் பாட்டு பேச ஆரம்பிச்சிட்டேன் இதை சொல்லாமல். என்ன ஆகுதுன்னே தெரியலையே, இருட்டாயிட்டே இருக்கு. ஏன் இப்படி ஆகுதுன்னு தெரியல. கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் தான் என்ன. இந்த பக்கம் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே கரெக்டாக இருக்கு. டென்ட் எல்லாமே துவைச்சாச்சுங்க. எல்லா டென்ட்டு சரி, இந்த டென்ட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்ன இருக்கோ எல்லாமே துவைச்சாச்சு. அடுத்தடுத்த பிளான் இருக்குல்ல, 30 நாள், கிட்டத்தட்ட 30 நாள் நான் வந்து இருப்பேன் இந்த மேகாலயாவில். பெர்மிட் வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பெர்மிட்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் வேறு இந்த இந்திய கொடி தானே வச்சுருக்கீங்க, அதனால ஒன்றும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் பார்க்குறேன். எல்லாத்தையும் துவைச்சி முடிச்சாச்சு, எல்லாத்தையும் நீட்டாக ரெடி பண்ணியாச்சு, கிளம்பணும், அவ்வளோதான். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. சேம் வந்து மேகாலயா முடிச்சுட்டு கொல்கட்டா தான் போகிறது தான் பிளானு. ஸோ வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. சர்வைவர் இதை பற்றி கேளுங்க. எப்படி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். அதே மாதிரி இப்போது இனிமே நான் நீங்கள் பார்க்குற அந்த ஷார்ட்ஸும் சரி வீடியோஸும் சரி கொஞ்சம் வேறு மாதிரி எடிட் பண்ணலான் இருக்கேன். ஒரு புதுவிதமான ஒரு எடிட்டை நீங்கள் வந்து இனிமேல் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த ஷார்ட்ஸ் வந்து ஒரு சில எடிட் பண்ணியிருப்பேன், இதுக்கு முன்னாடி எடிட் பண்ணியிருப்பேன். அது எனக்கே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. அதனால் வந்து கரெக்டாக எடிட் பண்ணலான் இருக்கேன் இனிமேல். அதுவும் இங்கே 300 நாளில் கரெக்டாக அந்த மேகாலயாவில் முடி எடுத்திருக்கேன், அப்படி கரெக்டாக வந்து எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை கரெக்டாக பண்ணிவிட்டு, ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த 30 நாள் ஃபுல்லாக மேகாலயா ஃபுல்லாக வந்து என்னென்ன இருக்கோ, ஷில்லாங் தான் வந்து மேகாலயாவில் வந்து மெயின் பிளேஸு. ஸோ அது வரைக்கும் அதே மாதிரி வேறு என்னென்ன ஹைக்கிங் பிளேஸ் இருக்குது, வேறு என்ன என்ன பாயிண்ட் இருக்குது, நீங்கள் மேகாலயா வந்தீங்கன்னா எப்படி எப்படி வரலாம், எப்படி நீங்கள் என்னென்ன என்ஜாய் பண்ணலாம், என்னென்ன ஹிச்ஹைக்கிங் பண்ணலாம், அதுக்கப்புறம் எங்கெங்கே குளிக்கலாம், எங்கெங்கே சேஃபு எங்கெங்கே சேஃப் இல்லை, ஸோ இதெல்லாம் நான் வந்து அப்படியே சொல்லலான் இருக்கேன்.
அது கரெக்டாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சேம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பேசுகிற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? ஏன்னா வந்து என்னால் செக் பண்ண முடியாது, என்கிட்ட ஃபோன் இல்லை. இருக்கிற ஒரே ஃபோன் வச்சு தான் இந்தியா ஃபுல்லாக ஆல் இந்தியா ட்ராவல் பண்ணுறவங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து கேட்குறேன், கமெண்ட்ஸில் எதுவும் சொல்லுங்கள். இல்லைன்னா கமெண்ட்ஸ் ஆஃபில் இருக்கு என்னன்னு தெரியலையே. சிபிள் தான் இருக்குது. இது சேட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கரெக்டாக வந்து நான் என் வாய்ஸ் கேட்குதா இல்லையான்றத சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். வேற என்ன, அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். ஆர்வம் தாங்க முடியல, கிளம்பணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசிட்டு, 10 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் உங்கள்கிட்ட பேசிட்டு கரெக்டாக ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கலான் இருக்கேன். முடிச்சுட்டு நேராக கிளம்பணும். கிளம்பி என்னன்னு போய் பார்க்கணும். என்ன கொஞ்சம் ஆழமாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க இங்கே இருக்கிறவங்க, இந்த ஹோட்டல்காரங்களே சொன்னாங்க. அது போய் பார்த்தா தான் தெரியும். நன்றி. இன்னொரு பிளான் என்னென்னா, இந்த டென்ட் இருக்குல்ல, இந்த டென்ட்டில் இருக்கிற இந்த உங்களுக்கு தெரியுதா இந்த கம்பி, இந்த கம்பியெல்லாம் வந்து சில இது உடஞ்சிருதுங்க. ஸோ அதனால் அந்த கம்பியும் தேடி பார்க்கணும், ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கடையில் கிடைக்குதான்னு பார்க்கணும். ஸோ அது கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சிடணும். ஒரு 2-3 சேஃப்டிக்கு ஒரு 4 கூட வாங்கி வச்சிடணும். ஏன்னா வந்து அது இல்லாமல் டென்ட்டு சரியாக போட முடியல. ஓரளவு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு வைங்களேன். பட் வந்து அந்த டென்ட் வந்து கரெக்டாக போடணும்னா இருக்கணும், இந்த கம்பியெல்லாம் கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிளான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சேம் இந்த உண்டியல் இருக்குல்ல, நீங்கள் தெரியுதா? இந்த உண்டியல் வந்து இப்போது இன்னைக்கு 300வது நாள் கரெக்டாக வந்து, ஆமாம் 300வது நாள் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நாளையிலேருந்து இல்லைன்னா இன்னையிலேருந்து, சரிங்களா, இன்றைக்கி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா போயிட்டு வரணும். நாளையிலேருந்து என்னென்னா ஸ்ட்ரைட்டாக வந்து 400 நாள் இன்னும். இப்போ இன்னையிலேருந்து கணக்கு வச்சா 400 நாள் இருக்குது. இந்த 400 நாளில் ஃபுல்லாக வந்து இந்த ஒன்றரை வருஷமா, ஆமாம் ஒன்றரை வருஷம் கிட்ட ஃபுல்லாக வந்து இந்த உண்டியலை வச்சு நான் கலெக்ட் பண்ண போகிறேன். யார்கிட்டன்னா இந்த ட்ராவல் பண்ணும்போது சில பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நானாக கேட்க போகிறது இல்லை, அது தப்பு, நம்ம மற்றவங்ககிட்ட கேட்குறது தப்பு. பட் வந்து கையில் வச்சிருக்க போகிறேன், கையில் வச்சுக்கிட்டே இருக்க போகிறேன். யாராச்சும் அவங்களாம் வந்து நான் உங்களுக்கு இந்த இந்தியா விளாகில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்களா விருப்பப்பட்டு ஹெல்ப் பண்ணால் எவ்வளோ, நான் வந்து இவ்வளோன்னு தான் இல்லை, அவங்களா வந்து விருப்பப்பட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்க எனக்கா அவ்வளோ தோணுது நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஃபுல்லாக முடிக்கும் போது 700வது நாள் கன்னியாகுமரியில் கரெக்டாக முடிப்பேன். ஸோ அப்படி முடிக்கும் போது எனக்கு எவ்வளோ சேர்ந்துருக்கோ அதெல்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க அந்த சர்ப்ரைஸ் என்னன்றது. ஸோ இதுதான் சொல்லலான் இருந்தேன் இந்த லைவில், இதை தான் மெயினாக சொல்லலான் இருந்தேன், இப்போ சொல்லிட்டேன். வேறு என்னென்னா அவ்வளோதான், கிட்டத்தட்ட எல்லாமே மேக்ஸிமம் சொல்லியாச்சு. துவைச்சாச்சு, ட்ரெஸ் எல்லாம் துவைச்சாச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, ஷேவ் பண்ணியாச்சு, நல்லா குளிச்சாச்சு. இப்போ அங்கே போய் வேற குளிக்கணும். ஸோ மேகாலயா வந்ததுலேருந்து அதான் அந்த வரும்போது ஒரு சில ஆறு அதெல்லாம் பார்த்தேன், அவ்வளோ ப்ளூ கலரில் இருக்குங்க. நான் வந்து சரி வீடியோவில் அப்படி சொல்கிறாங்க, வீடியோவில் காமிக்கிறாங்க, பட் அதெல்லாம் ஃபேக்காக தான் இருக்குது, ஏதாவது எடிட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த லாரியில் இப்போ லெஃப்ட் கேட்டு வந்தேன், அப்போ பார்க்கும்போது தான் தெரியுது அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஆனால் வந்து குடிக்கிற தண்ணின்ற மாதிரி தெரில, தேங்கியிருந்த தண்ணின்னா குடிக்க முடியாது, இது ஓடுற தண்ணினால குடிக்க முடியும்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், நாளைக்கு தான் போகிறோமே, சாரி இன்றைக்கி தான் போகிறோமே, போயிட்டு என்னன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்குது. ஷிலாங்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து நிறைய பாயிண்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு என்ன நேராக வந்து ஆமாம் இதை முடிச்சுட்டு நேராக வந்து ஷோவை அப்படின்னு சொல்லிட்டு ஷிலாங் முன்னாடியே ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நேராக ஷிலாங் போயிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு நேராக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரிய பாலம், நிறைய பாலம் இருக்குது இங்கே மேகாலயாவில், ஒரு விழுதுகள் மாதிரி சேர்ந்து ஒரு பாலம் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்கணும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நிறைய மூங்கில் மரம் சேர்ந்து ஒரு காடு மாதிரி இருக்குது. அந்த காடு என்னன்னு போய் பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்குங்க மேகாலயாவில், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்னொரு வேலின்னு சொல்லுவாங்க, அந்த வேலி டக்குன்னு ஞாபகம் வரல லைவில். இந்த வேலி வந்து என்னென்னா ஒரு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா. ஸோ அந்த ஏரியாவுக்கும் போகணும். இதெல்லாமே முடிச்சுட்டு மேகாலயா முடிச்சுட்டு தான் வெளியே வரணும். இதெல்லாம் முடிச்சுட்டு தான் வெளியே வரணும்னு இருக்கேன். அதனால தான் நான் வந்து 30 நாள் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த 30 நாளில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து வீடியோ காமிக்க முடியுமோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ இதை சொல்கிறதுக்கு தான் இந்த video, live video. So anyways பார்ப்போம், நல்லா போகுதான்னு பார்ப்போம். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, இதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இன்னொரு 4 நிமிஷம் நான் வெயிட் பண்ணுறேன். எந்த கொஸ்டினும் வரலைன்னு நினைக்கிறேன். எந்த கொஸ்டினும் வரலைங்க. நான் நிறைய நாள் லைவ் விட்டுட்டு இப்போ திரும்ப கண்டினியூ பண்ணுறதுனால அப்படியான்னு தெரில. இதுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி லைவ் வரப்போகிறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி. வந்திருப்பாங்க, இல்லை ஒரு 2-3 ஆடியன்ஸ் வந்து ஏதாவது பேசுவாங்கன்னு நினச்சேன். நான் அதுக்கு தான் வந்து உரையாடுவோம்னு சொல்லி போட்டிருந்தேன். பட் அவங்களுக்கு டயர் இருக்கலைன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த 1 மணி அப்படின்னு சொன்னது அந்த டைம் வந்து அவங்களுக்கு செட் ஆகலையா என்னன்னு தெரில. அண்ட் ஸ்பேஸ் சரி அண்ட் சேம் வந்து ஸ்பைடர்மேன் சொல்லிட்டு ஸ்பைடர்மேன் 007 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்து இருப்பார். ஸோ கரெக்டாக லைவ் வந்தால் அவரும் மெசேஜ் பண்ணிடுவார். அவரையும் காணோம், என்னன்னு தெரில. அதான் டக்குன்னு உடனே அனௌன்ஸ் பண்ணதுனால இப்படியான்னு தெரில. ஆடியன்ஸுக்கு அந்த செட் ஆகணும்ல, உடனே அனௌன்ஸ் பண்ணனாலையா என்னன்னு தெரில. அனௌன்ஸ் பண்ணி உடனே வர்றானாலையா என்னன்னு தெரில. பட் ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க, சரியான ஆர்வமாக இருக்குது. இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்குது. சரி, இன்னும் ஆமாம் 20வது நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து 20வது நிமிஷத்தில் முடிச்சுட்டு கிளம்பணும். 20வது நிமிஷம் இல்லைன்னா 30வது நிமிஷத்தில் முடிச்சுட்டு கிளம்புறேன். ஏன்னா வந்து இப்போ கிளம்புனா தான் இந்த சன் இருக்கிற அந்த லைட் இருக்கிற நேரத்தில் போனால் தான் கரெக்டாக இருக்கும். போயிட்டு ஃபுல்லாக அந்த மேலே வரைக்கும் போகணும். மேலே வரைக்கும் போயிட்டு திரும்ப கீழே இறங்கணும். ஏன்னா அந்த வேவே அப்படி தான் இருக்குது. நேற்று போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த வே இப்படி நேரம் இப்படி மேலே போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப கீழே இறங்கணும்னு வேறு சொல்கிறாங்க இந்த டீ கடைக்காரங்க. அது போய் என்னன்னு பார்க்கணும். எவ்வளோ தூரம் ஆனால் உள்ளே போகணும்னு தெரில. நான் அவங்ககிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, ரொம்ப உள்ளே போகிற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. அது தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். மேகாலயாவில் வேறு வந்து குகை மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குங்க. ஸோ அதையும் போய் பார்க்கணும். குகை மாதிரி ஒரு இன்னொரு பிளேஸ் இருக்குது. அது என்னென்னா ஷிலாங் தாண்டி இருக்குது. இன்னொன்று வந்து என்னென்னா அந்த பாகுபலி படத்தில் வந்து பெரிய அருவியெல்லாம் விழுகும்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அதையும் போய் பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு அருவி மட்டும் அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்கும், மேகமாக பறக்கும். அப்படியே அந்த அருவி விழுந்து அப்படியே அந்த காற்றுல வந்து அப்படி பறக்கும். ஸோ அதையும் போய் என்னன்னு பார்க்கணும், பார்ப்போம். இதெல்லாம் வந்து நம்மளால் முடியுதான்னு பார்ப்போம். ஸோ அதான் லைவ் முடிச்சுட்டு போவோம். 26 நிமிஷம் ஆக போகுது. 28, 29, 30, இன்னும் 30 செகண்டு தான் 20 நிமிஷத்தில். ஏதாவது பேசிகிட்டே இருந்தீங்கன்னா இன்னொரு 10 நிமிஷம் நல்ல ஒரு கான்வர்சேஷனாக இருக்கும். முடிச்சுட்டு அப்படியே கிளம்புற மாதிரி இருக்கும். இனிய மதிய வணக்கம் ஜிஜி மோகன் அவர். ஹாய் சார். இவர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுவார். நல்ல இதுவாக இதே மாதிரி தான் கமெண்ட் பண்ணுவார். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களா, இந்த ஹெல்ப் பண்ணவங்கெல்லாம் வந்து எனக்கு அவங்களுக்கு இவர் நான் thanks சொல்லுவார். Thank you sir, thank you so much. எல்லா வீடியோக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. Same வந்து கனெக்ட்லேயே இருங்க. கரெக்டாக வந்து கன்னியாகுமரி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உதவும் கரங்கள் சேம் அதையும் சொல்கிறாங்க பாரு திரும்ப. உங்களுக்கு உதவும் கரங்கள் நன்றி நன்றி நன்றின்று எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுவார் இவர் ஜிஜி மோகன் சார். ஸோ சேம் வந்து இந்த லைவுக்கும் அவர் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்ன இவர் வந்து வரமாட்டுறாரு, கமெண்ட் பண்ணிவாரு, கமெண்ட் பண்ணிடுவாருன்னு நினச்சேன். கரெக்டாக பண்ணிட்டாரு. இன்னொருத்தர் ஸ்பைடர்மேன் 907 சொல்லிட்டு இன்னொரு ப்ரோ, அவர் கரெக்டாக கமெண்ட் பண்ணிடுவார். அவர் தெரில இன்னைக்கு ஆள் இல்லையான்னு தெரில, இல்லை ஒர்க்கில் இருக்காங்கன்னு தெரில. அவரும் என்ன ப்ரோ எப்போ ப்ரோ லைவ் வருவீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். அவருக்கும் நான் வந்து கமெண்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், 300வது நாள் லைவ் வருவேன் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். கரெக்டாக இன்றைக்கி நான் வந்துட்டேன் அவரை காணோம். சரி ஓகே, எனிவேஸ் இந்த லைவை வந்து ப்ரோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேம் வந்து உங்களுக்காக எல்லாருக்காகவும் இந்த 1000 சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் வந்து மேகாலயா வந்து நீட்டாக எவ்வளோ நீட்டாக நான் வந்து வீடியோ எடுக்க முடியுமோ அவ்வளோ நீட்டாக நான் எடுத்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்து ஒரு 3 பார்ட்டாக போகலான்ற மாதிரி இருக்கேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3. மேகாலயாவே இந்த 3 பார்ட்டாக போட்டு உங்களுக்கு வந்து திணற திணற அழகாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். உதவும் கரங்கள் மறக்காமல் நன்றி சொல்லி கடமை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் thanks, உதவி பண்ணுற எல்லாருக்கும் thanks. Same வந்து இங்கே சைனாக்காரங்களும் நிறைய பேர் உதவி பண்ணுறாங்க.
அவங்களும் இந்த உண்டியலை பார்த்து என்ன இது, என்ன உண்டியல், என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு உடனே அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிடுறாங்க. அவங்களும் பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னன்னா எதையுமே யோசிக்காமல் ஹெல்ப் பண்ணுறாங்க நிறைய பேர். அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, இந்தியா ஃபுல்லாக கண்டிப்பாக முடிப்பீங்க. சாரி, இது ஒரு கால் வந்துச்சு, அதனால் வந்து கட் ஆகிடுச்சு. அதான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ லைவ் வந்துக்கிட்டு இருக்கேன். என்னால் வந்து ஊடல டக்குன்னு யாரும் கால் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து ஃபோன் என்கிட்ட இல்லை, இன்னொரு அனதர் ஃபோன் இருந்தால் அந்த கால் அட்டன் பண்ணி பேச முடியும். இதில் வந்து நான் இருக்கிறதே இந்த ஃபோனில் வச்சு தான் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். லைவ் வந்துக்கிட்டு இருக்கனால திடீர்னு கால் வந்தால் என்னால் அட்டன் பண்ண முடியாது. ஸோ லைவ் முடிச்சுட்டு லைவ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் பேசுகிறேன். லைவில் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்கிறேன். என் நம்பர் வேறு இல்லை, சாரி. என் நம்பரை வந்து என்னென்னு நம்பி யார்ட்டையும் கொடுக்க முடியலங்க. நம்பி யாராச்சும் கொடுத்தா, அதாவது என்னென்னா, நான் கரெக்டாக வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபோன் பண்ணால் அவங்களுக்கு பதில் சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த விஷயங்கள் போயிடுது, கிராஸ் ஆயிடுது. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்தால் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்கிறேன், அந்த டயத்துக்கு மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு 10 to 12 இல்லைன்னா 8 to 10 அந்த டயத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ஒன்றுன்னா நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். ஸோ அந்த டயத்துக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு ஃபோன் பண்ணால் ஓகே. பட் வந்து இவங்க கதை பேசணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து இப்போது பால விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கணேசன் நினைக்கிறேன், கணேஷா பால விநாயகர்னு தெரியல, யாரும் தெரில. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி, ஆமாம், இந்தியா விளாக் ஸ்டார்ட் பண்ணி 8 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், குஜராத் பக்கம் போயிட்டு இருந்தேன் நினைக்கிறேன். அப்போது ஒருத்தர் என் நம்பரை போட்டு எப்படியோ கண்டுபிடிச்சி பேசிகிட்டே இருந்தார். ஏதோ இதை ஏதோ பேசிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் இல்லை ப்ரோ, அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் என்னென்னா சின்ன யூடியூபர், இத்தனோண்டு யூடியூபர், இப்போ தான் 1K வந்திருக்கேன். அவர் வந்து நிறைய சொல்லிகிட்டே இருந்தார், இதை வாங்குங்க, அந்த கேமரா வாங்குங்க, அதை பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி வீடியோ எடுங்க. அவர் சொல்கிறதெல்லாம் எனக்கும் பண்ணணும்னு தான் ஆசை. பட் கையில் காசு இல்லையே, இருக்கிறத வச்சு தானே நம்ம ஒன்று ஒன்றா பண்ண முடியும். ஸோ அவர் சொல்கிற அறிவுரை நான் கேட்டுக்கிறேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை.
பட் வந்து என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் பண்ண முடியும். என்கிட்ட காசு இல்லை இருந்தால் அதை பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஸோ எனக்கும் ஆசை தான், 60 FPSல எடுக்கணும், 4Kல வீடியோ எடுக்கணும், க்ளீனாக எடுக்கணும், தெளிவாக வாய்ஸை வச்சு மைக்கை வச்சு எடுக்கணும், தெளிவாக வாய்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். எல்லாமே என்னோடய ஆசை தான், எல்லாமே ஆசை தான். இனிமேல் பெரிய யூடியூபரானால் எல்லாமே நான் செய்யத்தான் போகிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து இருக்கிற ஃபோனை வச்சு இதை வச்சு தான் நான் ஆரம்பிச்சிருக்கோம், இதை வச்சு தான் நம்ம பண்ண முடியும். ஸோ சேம் வந்து நிறைய பேர்கிட்ட கலெக்ட் பண்ணுறதும் அந்த ஒரு சில கேமராஸ்லாம் வாங்குறதுக்கு தான். ஓப்பனாக சொல்லிட்டேன் இந்த லைவ்லேயே, கேமராலாம் வாங்கணும், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்காக தான் நான் கலெக்ட் பண்ணுறேன். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னப்பா இந்த மாதிரி கலெக்ட் பண்ணிவிட்டு இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இருக்கிறத வச்சு தான் நம்ம வந்து போக முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அதையும் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஸோ சேம் வேறு என்ன, அவ்வளோதான். இன்னும் ஒரு கரெக்டாக வந்து 4 நிமிஷம் இருக்குது. வேறு ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா கேளுங்க, இல்லைன்னா கரெக்டாக வந்து இந்த 30வது நிமிஷத்தில் கரெக்டாக நான் முடிச்சுக்கிறேன் லைவை. முடிச்சுட்டு அப்படியே கிளம்பணும். வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க. Pushami Lakshmi, hi brother, hi hi. இந்த இது எனக்கு காட்ட மாட்டேங்குது கமெண்ட்டில், இப்போ தான் காட்டுது. 12:26க்கு 1:26க்கு ஒருத்தவங்க குப்புசாமி லட்சுமி ஹாய் பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹாய், எனக்கு இப்போ தான் தெரியுது. 1:26 எப்போ தெரியுது இது? 1:27. ஓகே, எனிவேஸ் அந்த கமெண்ட்டை வந்து அது வேற are you now Meghalaya இதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அரை மணி நேரமாக இதை தான் நான் கத்திக்கிட்டு இருந்தேன், மேகாலயாவில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மேகாலயாவில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் இருக்கேன். என்னென்னா அடுத்தடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், என்னென்ன பிளானில் இருக்கேன் அப்படின்றத நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போது கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் நான் மேகாலயாவில் இருக்க போகிறேன். இருந்துட்டு என்னென்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு கவர் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்க போகிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது. வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா அப்படியே நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்புறேன். அண்டு இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லலான் இருந்தேன். என்னென்னா, இந்த ஜாக்கெட் இருக்குல்ல, இப்படி குளிர்க்காக போடுவோம்ல, இங்கே நைட்டு செம்மையாக குளிருதுங்க. குளிருக்காக போடுற அந்த ஜாக்கெட்டும் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு 10-20 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குளிச்சிட்டேன், சரி துவச்சிட்டேன், நல்லா அழுக்கு, அவ்வளோ அழுக்கு போச்சு. நல்லா தேய்ச்சி முடிச்சாச்சு, துவைச்சி முடிச்சாச்சு. வேறு ஏதாவது கமெண்ட் வருதா? இல்லை எனக்கு தெரியலையா. சரி ஓகே, இன்னும் கரெக்டாக ஒரு நிமிஷம் தான் இருக்குது. ஸோ அப்படியே முடிச்சுக்கலாம். ஒரு லைக் யாரோ பண்ணியிருக்காங்க, thank you. Okay, live முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த லைவ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அடுத்து ஆட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. சேவ் வந்து நான் இப்போ கிளம்பணும், போயிட்டு அதை என்ஜாய் பண்ணிவிட்டு வரேன். ஸோ எல்லாருக்கும் பாய். லைவ் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்ண உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. ஓகேங்களா? Thank you, bye. அடுத்த லைவில் பார்க்கலாம். 400வது லைவில் பார்க்குறேன். இல்லைன்னா உடல் ஏதாவது இன்ட்ரெஸ்டான இடத்த இருந்தால் பார்க்குறேன். சரிங்களா? பாய்.